வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து mutton gravy பார்க்கலாம் வாங்க. மட்டன் வந்து 3/4 கிலோ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குது. இது வந்து வதக்கி அரைக்கிறது. சோம்பு 1.5 ஸ்பூனு, தனியா பாருங்கள், தனியா வந்து 3 ஸ்பூனு, சீரகம் 3/4 ஸ்பூனு, மிளகு ஒரு 12 மிளகு, இஞ்சி 3 பிஞ்ச் அளவு இஞ்சி, பூண்டு 25 பல், சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் பாதி தான் வந்து அரைக்கிறதுக்கு வதக்கி, பட்டை வந்து ஒரு 2 இன்ச்சு, கிராம்பு 2, வரமிளகாய் 10, தக்காளி 1 சின்ன சைஸு, தேங்காய் ஒரு 3 கீத்தளவு தேங்காய், பெரிய வெங்காயம் 1, குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, வரமிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு. இந்த இஞ்சி பூண்டோட பட்டை கிராம்பு போட்டுக்கலாம் நம்ம அரைக்க. இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க. வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். இந்த சட்டி காயறக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாச்சு. ரொம்பவும் கொர கொரப்பாக அரைக்காதீங்க. இது இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நம்ம 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வதக்கிக்கிறதுக்கு. சிம்மில் வச்சுட்டு இந்த சீரகம் மிளகு இதெல்லாமே ஒன்றா போட்டுருங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த தனியா இது எல்லாமே போட்டுடலாம், ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். வரமிளகாய் லைட்டாக ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து கிரேவிக்கு. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், சிம்மில் வச்சே வதக்குங்க. நம்ம அதுக்குள்ளார இங்கே தாளிப்புக்கு பார்த்துக்கலாம். தாளிப்புக்கு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். கடலெண்ணெய் நான் யூஸ் பண்ணுறேன். இது பாருங்கள், இது ஒரு கலக்கி விட்டுக்கோங்க. அந்த சீரகம் இதெல்லாம் வந்து ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இதில் இந்த வதக்கிறது தான் முக்கியமே. அதனால் இதை கருக விட்டுறாமல் இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து தாளிப்புக்கு ஒரு 7 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது லைட்டாக வதங்கட்டும். அதுக்குள்ளார நம்ம தாளிப்புக்கு பார்த்துக்கலாம். கல்பாசி இந்த அளவு போட்டுக்கோங்க, 3/4 கிலோ மட்டன் அளவு. வெங்காயம் போட்டுக்கலாம். கல்பாசி போட்டோன்னே இது கொஞ்சம் வதங்கட்டும்.
இதோட தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் வந்து 3 கீத்தில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சும்மா அப்படியே பச்சையாக கிரேவியில் போட்டால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் வச்சுருக்கேன். தேங்காய் போட்டு நம்ம ரொம்ப எல்லாம் வதக்க வேண்டாம். அதே மாதிரி வெங்காயமும் வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். அதோடையே நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூளும் வரமிளகாத்தூளும் போட்டுக்கலாம். தாளிப்பில் பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும். கண்ணாடி பதம் ஸ்டார்டிங் அப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கிரேவி போட்டோன்னா தான் வந்து தக்காளி போடுவேன் நான். இதில் கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு பாருங்கள், இந்த கிரேவி அரைப்போம்ல அதுலேயே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது இப்போ நம்ம ஆறினோன்னே அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து அந்த வெங்காயத்தோட வதங்கினோன்னா நம்ம மட்டன் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிடுச்சு, ஒரு 3 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மறுபடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மட்டனை போட்டுடலாம். மண் சட்டியில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டைம் இருக்கிறப்ப கொஞ்சம் பண்ணி பாருங்கள். நான் இதில் கண்டிப்பாக வேகறதுக்கு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் எடுத்துரும். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மட்டன் போட்டு உப்பு போட்டு நம்ம ஒரு நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுலேயே வந்து ஒரு 10 நிமிஷம் வேகணும். இந்த உப்பு போட்டோன்னா நல்லா இந்த இஞ்சி பூண்டு கிரேவியில் நல்லா மட்டனை கலக்கி விட்ருங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா லைட்டாக அந்த சைடில் எல்லாம் எண்ணெய் கசிஞ்சு வரும். அந்த அளவு வர்றப்ப நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இந்த அடி பிடிச்சிடாமல் ஒரு 5 நிமிஷம் ஒரு 4 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இது மறுபடியும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இன்னொரு 5 நிமிஷம் அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் நம்ம அதுக்குள்ளார இதையே அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது வந்து கொர கொரப்பாக அரைங்க, ரொம்ப கொர கொரப்பாக வேண்டாம், ரொம்ப நைஸாக வேண்டாம், மீடியமாக நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா அந்த இஞ்சி பூண்டில் வந்து நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சதை ஊற்றிக்கலாம். அரைச்சதை பாருங்கள், இந்தளவு அரைச்சிக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டோன்னா தான் தக்காளி போடுவோம். இந்த மசாலா வந்து நல்லா வந்து பச்சை வாசம் போகிறக்குள்ள தக்காளியும் நல்லா வந்து வெந்துடும். தண்ணி வந்து ஒரு 1 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் இந்த பச்சை கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு ஒரு நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு இந்த மிச்சம் இருக்க தண்ணியை இதோட ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டோன்னா இந்த பேலன்ஸ் இருக்க தண்ணியை ஊற்றிடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. உப்பு மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன் நான். இது வந்து கிரேவி பாருங்கள், இந்த அளவு கெட்டியாக இருக்குல்ல. இதுலேயே வந்து மூடி வச்சுட்டு நம்ம இடையில வந்து நல்லா அடி பிடிக்காத அளவு கிளறி விட்டுருங்க. இது ஒரு 20 நிமிஷம் வந்து ஆகிடும். அதுக்கிடையில ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கரெக்டாக கவனிச்சிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவு கிளறி விட்டுட்டே இருங்க. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இது கண்டிப்பாக ஒரு 1/2 அன் ஹவர் கிட்டேயே ஆகும் வேகறக்கு. இந்தளவு நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்தோன்னே தான் வந்து நல்லா அந்த மட்டன் வெந்திருக்கு. இடையில இடையில கிளறி விட்டுருங்க. இந்த வீடியோ வந்து லென்த்தாக போகுன்ட்டு நான் இடையில காமிக்கலை, நீங்கள் வந்து இடையில வந்து கிளறி விட்டுருங்க. இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Wow, செமையாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, கலரும் செமையாக இருக்குது.